வணக்கம் ஐயா, என்னுடைய பேர் சிவம், சேலத்துலேருந்து வரேன்.
வணக்கம்.
இப்போ பொதுவாக கிரகங்கள் சேர்க்கைன்னு சொல்கிறாங்க. இதில் சுக்கிரன் சேர்ந்தால் எந்த மாதிரியான பலன்களை தரும்?
ONLINE ASTRO TV நேயர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷாவுடைய அன்பான வணக்கங்கள். சுக்கிரன் கிரக சேர்க்கையை பற்றி கொஷின் கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது பொதுவாகவே எல்லா ஜாதகத்துலையும் ஒன்று சூரியன் கூடவோ புதன் கூடவோ சேர்ந்துருக்கும். ஏன்னா சூரியன், புதன், சுக்கிரன் மூணுமே வந்து முக்கூட்டு கிரகங்கள். ஒரு ஜாதகத்தில் இது ஒன்று ஒரே ராசியில் சேர்ந்துருக்கலாம், அல்லது அடுத்த ராசியிலையோ முன்னாடி ராசியிலையோ இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருக்குது. சுக்கிரனை வந்து நம்ம பிரபஞ்சத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடம்பரமான பொருட்கள் எல்லாத்துக்குமே சுக்கிரன் தான் காரக கிரகமாக வராரு. இந்த பிரபஞ்சத்தில் லௌகிக வாழ்க்கையில் ஒருத்தங்க எல்லா சுகங்களையும் அனுபவிக்கணும்னா சுக்கிரனுடைய தொடர்பு இல்லாமல் அனுபவிக்க முடியாது. அப்போ சுக்கிரன் கூட என்ன கிரகம் சேர்ந்திருக்கோ அந்த கிரகத்துக்கு அந்த ஆடம்பரமான தன்மை போயிடும். ஒரு சுக்கிரனோட காரகத்துவத்தை அதை உள்வாங்கி பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு நல்ல சேர்க்கையாக நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் சுக்கிரன் வந்து ஆடம்பரம் அப்படிங்கிறனால வீண் விரயங்களையும் கொடுக்கக்கூடியது. ஏன்னா சுக்கிரன் காலபுருஷனுடைய 12வது வீட்டில் போய் உச்சமாகிறார். சுக்கிரன் கூட என்ன கிரகம் சேர்ந்திருக்கோ அந்த கிரகம் ஆடம்பரமாக செயல்பட்டு வீண் விரயங்களையும் ஏற்படுத்தக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. இந்த மாதிரி கிரகச் சேர்க்கைகளை நம்ம ஒவ்வொரு கிரகங்களோட சுக்கிரன் சேர்ந்திருக்கிறத பொறுத்து நிறைய பலன்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம்.
இப்போது சுக்கிரன் கூட குரு சேர்ந்திருந்தால் எந்த மாதிரியான பலன்களை தரும்?
பொதுவாக வந்து இந்த சுக்கிரனும் குருவையும் என்ன சொல்லுவாங்கன்னா பகை கிரகங்கள்னு சொல்லுவாங்க. குருவை தேவகுருன்னு சொல்லுவாங்க, சுக்கிரனை அசுரகுருன்னு சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலாக இந்த கிரகச்சேர்க்கை வந்து ஒரு நல்ல கிரகச்சேர்க்கை தான். இந்த கிரகச்சேர்க்கை இருக்கிறவங்க வந்து மகாலட்சுமி யோகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்பயுமே பணப்புழக்கம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கிரகச்சேர்க்கைகளை நாடி முறை, பாரம்பரிய முறைன்னு நம்ம பிரித்து பார்க்கலாம். நாடி முறையில் எடுத்துக்கும் போது சுக்கிரன் குரு சேர்க்கை வந்து கணவன் மனைவியிடையே ஒரு நல்ல அந்யூன்யம் இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படுத்தும். பொதுவாக ஒரு கிரகச்சேர்க்கையை பார்க்கும்போது ஒரு கிரகம் சேர்ந்துருக்கிறத பொதுவாக பலன் எடுக்காமல் எந்த கிரகம் எந்த கிரகத்தை போய் தொடுகிறது அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு பலன் எடுக்கணும். அப்படி பார்க்கும்போது குரு சுக்கிரன் சேர்க்கையில் சுக்கிரன் போய் குருவை தொட்டால் மனைவி கணவனை தேடிக்கொண்டே இருப்பாங்க. இதே குரு போய் சுக்கிரனை தொட்டால் கணவன் வந்து மனைவியை தேடிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது அந்த பாசம் யாருக்கு அதிகம்னு பார்க்கும்போது இது தொடக்கூடிய அமைப்பை வச்சு யாருக்கு பாசப்பிணைப்பு அதிகம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் குருங்கிறது ஜாதகர். அப்போ சுக்கிரன் குருவை போய் தொடுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த சிறுமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் ஜாதகருக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம விஷயங்களை எடுத்துக்கலாம். இதே சுக்கிரன் போய் குருவை தொட்டால் மனைவி வந்து பக்தியானவங்களாக இருப்பாங்க, குண்டாக இருப்பாங்க, இனிப்பு விரும்பி சாப்பிடுவாங்க, இந்த மாதிரி சொல்லலாம். இந்த கிரகச்சேர்க்கைங்கிறது அந்த பலன்களை மிக அழகாக பிரதிபலிக்கும். அதை எப்படி நம்ம எடுக்கணுங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. எந்த கிரகம் எந்த கிரகத்தை போய் தொடுகிறதுங்கிறத அடிப்படையாக வச்சு அந்த பலன்களை நம்ம எடுக்கணும்.
இப்போ ஐயா, சுக்கிரன் சனி சேர்ந்தால் எந்த மாதிரியான பலன் தரும்?
பொதுவாக இந்த சுக்கிரன் சனி சேர்க்கைங்கிறது ஜோதிடத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, சனி அப்படிங்கிறது தொழில்காரகன், சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அதே மாதிரி திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு திருமணத்திற்கு அப்புறம் பொருளாதார முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஒரு பரிகாரமாகவே நான் அடிக்கடி சொல்லுவேன் இந்த சுக்கிரன் சனிக்கு. இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கிறவங்க வந்து நல்லா லக்ஸூரியான செப்பல் வந்து யூஸ் பண்ணணும். படுத்து தூங்குற இடத்த வந்து ரொம்ப லக்ஸூரியாக வச்சுக்கணும். அதே மாதிரி சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து மனைவியை குறிக்கும், சனி அப்படிங்கிறது வந்து கால் பகுதியை குறிக்கும். அப்போ பெருமாளுடைய அம்சம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்க பெருமாள் பார்த்தீங்கன்னா ரங்கநாதர் படுத்திருப்பார். மகாலட்சுமி வந்து பெருமாளுடைய கால் பாதத்தை அவங்க என்ன பண்ணுவாங்க, பிடிச்சி விடுவாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணணும், ஒவ்வொரு மனைவிமார்களும் கணவனுடைய காலை பிடிச்சி விட்டாங்கன்னா பொருளாதார முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி ஏற்படும். அந்த ஒரு ப்ராசஸ்க்கான கிரகச்சேர்க்கையே இந்த சுக்கிரன் சனி தான். சனினா காலு, சுக்கிரனா மனைவி. ஸோ அப்போ அந்த காலை பிடிச்சு அமைக்கிடும் போது பொருளாதார முன்னேற்றமும் தொழில் வளர்ச்சியும் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி ஒரு கிரகச்சேர்க்கைக்கு அதை பலன்களாகவும் பார்க்கலாம். அதுக்கு நல்ல ஒரு பரிகாரமாக, வாழ்வியல் பரிகாரங்களாக அந்த மாதிரி விஷயங்களை நிறைய எடுக்கலாம்.
அதே மாதிரிங்க சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது கெடுதல்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
நிச்சயமாக இந்த சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது சேர்க்கை ஒரு கெடுதலான அமைப்பு தான். பொதுவாகவே ஒரு கிரகத்தோட ராகு கேதுக்கள் சேரக்கூடாது. சேர்ந்தா அவங்க நிழல் கிரகங்கள் அப்படிங்கிறனால அவங்க என்ன மாதிரி தன்மைகளை வெளிப்படுத்துவாங்கன்னா, ராகுவை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகத்தோடு சேரும்போது அந்த கிரகத்தின் உயிர் காரகத்துவத்தை அழிச்சிரும். அதே மாதிரி உடல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நோயை ஏற்படுத்தும். உயிரற்ற விஷயத்தில் மட்டும்தான் அதை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை. அப்போ சுக்கிரன் ராகு சேர்க்கை இருந்தால் என்ன ஆகும்னா, ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தால் அவங்க எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாலும் அந்த பொண்ணுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். மனைவியோட உயிருக்கு ஒரு கண்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக மேஷ லக்னக்காரங்களுக்கும் விருச்சிக லக்னக்காரங்களுக்கும் இது அதிக பாதிப்பை கொடுக்கும். ஏன்னா மேஷ லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியே சுக்கிரன், விருச்சக லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியே சுக்கிரன். அது வந்து மிக அதிகமான பாதிப்புகளை கொடுக்கும். இந்த ராகுவுக்கும் கேது தொடர்புக்கும் என்ன சம்மந்தம்? சுக்கிரன் கேது தொடர்பை பொறுத்த வரைக்கும் மனைவியோட உயிரை எடுக்காது, கண்டத்தை கொடுக்காது, ஆனால் பிரிவினை ஏற்படுத்தும். இப்போ என்ன ஆகும்னா டிவோர்ஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சுக்கிரன் கேது ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்குன்னா மனைவி கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அவங்க வந்து பிரிஞ்சு போகக்கூடிய சூழலை கொடுத்துரும். அதே மாதிரி சுக்கிரன்னா உடல் உறுப்பில் கிட்னியே சொல்லக்கூடியது. அப்போ சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது இருக்கிறவங்களுக்கு கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகுறது, கிட்னி ஃபெயிலியர் ஆகிறது, முதுகு தண்டில் பிரச்சனை வருது, லைஃப் ஸ்டைல் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய சுகர் ப்ராப்ளம் வருது. இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளை கொடுத்துரும், அவங்க சுகத்தையே கெடுத்துரும். இது வந்து ஒரு மோசமான அமைப்பு தான். இதுக்கு பரிகாரமாக என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக வாழ்வியல் பரிகாரம் என்னென்னா, இந்த சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது இருக்கிறவங்க இப்போ மனைவி வெளிநாட்டில் இருப்பாங்க அல்லது கணவன் வெளிநாட்டில் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்றா சந்திச்சுக்காமல் வருஷம் ஒரு தடவை தான் பார்த்துக்குவாங்க. அந்த மாதிரி பிரிஞ்சு வாழக்கூடிய தன்மை உள்ள ஒரு கல்யாணத்தை பண்ணிடணும். சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது இருந்தாலே ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடுறீங்கன்னா அல்லது ஒரு பையனுக்கு மாப்பிள்ளை தேடுறீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்பில் கல்யாணம் பண்ணிடணும். இப்படி இருந்துட்டால் பிரச்சனைகள் கிடையாது. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், ஏற்கனவே கல்யாணம் ஆகி மனைவியை இழந்த ஆண் அல்லது மனைவியை விட்டு பிரிஞ்சு டிவோர்ஸ் ஆன ஆண், இந்த மாதிரி இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணணும். ஸோ இப்படி இரண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். இப்படி அமைஞ்சிட்டா எந்த பிரச்சனையும் வராது. அதேமாதிரி இந்த அமைப்பு இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணிக்கணும், அடிக்கடி இவங்களுடைய சிறுநீரகத்தை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். 6 மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணணும். இவங்க வந்து சிறுநீரகம் கெட்டு போகிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய எந்த பழக்க வழக்கங்களையும் வச்சுக்கக்கூடாது. ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, அதீதமான உணவு, ஸோ உப்புச்சத்து உள்ள பொருட்கள் அதிகமாக சாப்பிட்றது. ஒரு கிட்னி கெட்டு போகிறதுக்கு என்ன காரணமோ அதை ரியாலிட்டியில் அவங்க ஃபாலோ பண்ணக்கூடாது. இதெல்லாம் ப்ரிகாஷனாக அவங்க எடுத்துக்கணும். ஒரு கிரகச்சேர்க்கைங்கிறது அதுக்கான பலனை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அதை நம்ம கவனமாக பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை.
போதுங்க ஐயா, இந்த கிரகச்சேர்க்கை எப்போது செயல்படும் ஐயா?
பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் கிரகச்சேர்க்கை அப்படிங்கிறது எப்போதுமே செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதனுடைய செயல்பாடு அதிக அளவில் வெளிப்படக்கூடியது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசாபுக்தி அப்போ வெளிப்படும். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து சுக்கிரன் கூட ஒரு கிரகம் சேர்ந்துருக்குன்னா சுக்கிரனுடைய தசையோ சுக்கிரனோட புத்தியோ நடக்கும்போது அதோடைய தசாபுக்தி வந்து நிச்சயமாக வெளிப்படும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து சுக்கிரன் கேது சேர்க்கை அல்லது சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை இருக்குது அப்படின்னா சுக்கிரனோட புத்தி நடக்கும்போது அவங்களுக்கு அதோட பலன்களை அவங்க அனுபவிப்பாங்க. பொதுவாக அந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை வந்து நிறைய விரயத்தை கொடுக்கக்கூடியது. சுக்கிரன்னா பணம், சந்திரன்னா தண்ணி. அவங்க தண்ணி மாதிரி செலவு பண்ணுவாங்க. வீண் விரயம் அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அதிகமாக ஆசைப்பட்டு பேராசைப்பட்டு பணத்தை கொண்டு போய் எதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு பண்ணி டோட்டலாக எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். இப்படி இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை இருந்து சுக்கிர திசை சுக்கிர புத்தி வரும்போது அவங்க மனசு தூண்டப்படும். யாரோ ஒருத்தர் வந்து அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, இதில் பணம் போடுங்க, நிறையா வந்து சம்பாதிக்கலான்னு சொல்லி ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அப்போ அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அப்போ வந்து தசாபுக்தி டைமில் வேலை செய்யும். அதுக்கப்புறம் கோச்சாரத்தில், இப்போ கோச்சாரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு கிரக சேர்க்கை இருக்குது, ஒரு சுக்கிரனும் குருவும் சேர்ந்துருக்கு, சுக்கிரனும் புதனும் சேர்ந்துருக்குன்னா கோச்சாரத்தில் இதே மாதிரி சுக்கிரன் புதன் ஒன்றா சேரும்போது அதற்குண்டான பலனை அதற்குண்டான பிரதிபலிப்பு அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். கோச்சாரத்தில் அந்த கிரகம் அதே மாதிரி ஃபார்மேட்டில் வரும்போது நடந்துடும். அதுக்கப்புறம் இறுதியாக ரொம்ப அதிக அளவில் கிரகச்சேர்க்கை எப்போ செயல்படும்னா, ஒரு கிரகச்சேர்க்கை எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவம் எப்போல்லாம் இயங்குதோ அப்போ அந்த கிரகச்சேர்க்கை வேலை செய்யும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு சுக்கிரன் ராகு சேர்க்கை கெடுதலான சேர்க்கைன்னு சொல்லியிருக்கேன். அந்த சுக்கிரன் ராகு வந்து ஒருத்தங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்குதுன்னா வீடு கட்டின உடனே அந்த கிரகச்சேர்க்கை வேலை செய்யும். கார் வாங்கினோடனே அந்த கிரகச்சேர்க்கை வேலை செய்யும். அதே அந்த சுக்கிரன் ராகு வந்து 7ஆம் இடத்துல இருந்தால் திருமணம் ஆனோடனே வேலை செய்யும். சுக்கிரன் ராகு வந்து ஒரு 6ஆம் இடத்துல இருக்குன்னா கடன் வாங்கின உடனே அந்த கிரகச்சேர்க்கை வேலை செய்யும். அந்த பாவத்துக்குண்டான ஒரு செயலை நீங்கள் செய்யும் பொழுது அந்த பாவத்தில் என்ன கிரகச்சேர்க்கை அமர்ந்துள்ளதோ அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதுக்கு பேர் பாவ ஆக்டிவேஷன் பேர். ஸோ இது நல்ல முறையில் நாமளாவே பரிகாரம் பண்ணி ஆக்டிவேட் பண்ணலாம். கெடுதலான கிரகச்சேர்க்கையாக இருந்தால் அதை ஆக்டிவேட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இப்படி நாம் அதை எடுத்துக்கணும்.
இப்போ இதுக்கு தாந்திரிக பரிகாரம் ஏதாவது இருக்குங்களா ஐயா?
கிரகச்சேர்க்கைக்கு நிறையா பரிகாரங்கள் சொல்லலாம். தாந்திரிக பரிகாரம் கூட நிறையா சொல்லலாம். ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் சந்திரனுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக என்ன மாதிரி பரிகாரம் எடுக்கலாம்னா, சுக்கிரன்னா மல்லிகைப்பூ, சந்திரன் அப்படிங்கிறது தண்ணி, நீரோட்டம் உள்ள இடம், நதி, குளம், ஏரி எல்லாமே சந்திரன்னு சொல்லலாம். ஸோ இந்த சுக்கிரன் சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து ஒரு 8ஆம் இடத்துல போய் உக்காந்துருச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மல்லிப்பூவை பிச்சு என்ன பண்ணணும்னா ஒரு கழிவு நீர்னு சொல்லுவோம், அந்த இடத்துல போட்டுடணும். அப்படி போட்டால் அதுக்கு ஒரு பரிகாரம் ஆகிடும். ஏன்னா 8ஆம் இடங்கிறது கழிவு நீர் உள்ள பகுதி. விருச்சகம் அப்படிங்கிறது குளம், குட்டை, ஏரி. ஸோ விருச்சகத்தில் இருந்தாலும் என்ன பண்ணலாம், ஒரு குளத்துலையோ குட்டையிலையோ ஏரியிலையோ இல்லை கிணத்துலையோ மல்லிப்பூவை பிச்சு போட்டால் அது ஒரு தாந்திரிக பரிகாரம் ஆகிடும். அப்போ என்ன ஆயிரும், அவங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து பாதிக்காமல் இருக்கும். ஸோ இப்படி நம்ம பரிகாரம் எடுக்கலாம். ஸோ இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சுக்கிரன் சனி. இந்த சுக்கிரன் சனி அப்படிங்கிறது சனினா வந்து துப்புரவு தொழிலாளர்கள், சுக்கிரன் அப்படின்னா வஸ்திரம்னு அர்த்தம். சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கிறவங்க வெண்பட்டு வஸ்திரம், வெண்பட்டு வஸ்திரம்னா பட்டு புடவை அல்லது பட்டு வேஷ்டியை துப்புரவு தொழிலாளர்களுக்கு அதிகமாக தானம் பண்ணிங்கன்னா, அது தான தர்ம பரிகாரமாக பண்ணும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு அந்த சேர்க்கையால் வரக்கூடிய கெடுதல் பிரச்சனை பண்ணாது. இல்லை அந்த சேர்க்கை நல்லது செய்யணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நிறையா பரிகாரங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், அழகாக நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, பிங்க் கலரில் டெடி பியர் பொம்மை இருக்கு இல்லைங்களா, அது பிங்க் கலரில் இருக்கிறத வாங்கி அவங்க வீட்டில் வச்சிடணும். வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த கிரகச்சேர்க்கையோட கதிர்வீச்சு அந்த பொம்மை வந்து ஈர்த்து கொள்ளும். அப்போ அவங்களுக்கு நெகட்டிவிட்டி நடக்காது. இப்போ ஒரு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு அதிகமாக இருக்குது, சுக்கிரன் கேது இருக்கா, பெட்ரூமில் ஒரு பிங்க் கலர் டெடி பியரை வாங்கி வைங்கன்னு சொல்லுவேன். அதை வாங்கி வச்சதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து குறைஞ்சிரும். ஸோ இப்படி நிறையா தாந்திரிக பரிகாரங்கள், தான தர்ம பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள் இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். கோயில் பரிகாரங்கள் கூட இருக்குது கிரகச்சேர்க்கைக்கு. அப்போ அந்த கோயில் பரிகாரங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ சுக்கிரன் சூரியன் சேர்ந்திருந்தால் இதுக்கு பரிகாரம் பார்த்திங்கன்னா மயிலாப்பூரில் வெள்ளீஸ்வரர் கோயில்னு இருக்குது. சுக்கிரனுக்கு ஆக்சுவலாக வந்து ஒரு கண் வந்து குருடு. ஸோ அந்த கண் திரும்ப கிடைத்த இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய வெள்ளீஸ்வரர் கோயிலுக்கு போகலாம். இப்போ சூரியன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு பொதுவாக கண் பிரச்சனை வரும். ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவங்க கண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். இப்படி சில கிரக சேர்க்கைகளுக்கு மிக அற்புதமான சக்தி வாய்ந்த பரிகார ஸ்தலங்கள் இருக்குது. அதெல்லாம் கூட நீங்கள் வந்து போயிட்டு வந்தால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஐயா இப்போ இதை பற்றி ஏதாவது வகுப்பு எடுக்கிறீங்களா?
கண்டிப்பாக இந்த கிரகச்சேர்க்கையை பற்றி நான் கிட்டத்தட்ட இந்த வருஷத்தில் எல்லா கிரகங்களை பற்றியும் வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஜனவரி மாதத்தில் வந்து சூரியன் கிரகச்சேர்க்கை எடுத்தேன். அதுக்கப்புறம் சந்திரன், செவ்வாய், புதன், குருன்னு எடுத்தேன். இப்போ 6வது மாதம் வந்து பார்த்திங்கன்னா முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 8ஆம் தேதி அன்னைக்கு பார்த்திங்கன்னா சுக்கிரன் கிரகச்சேர்க்கைக்கு வகுப்பு எடுக்க போகிறேன். இதற்கான கட்டணம் வந்து 786 ரூபா தான். இதில் எல்லா மாணவர்களும் கலந்துக்கலாம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் கிரகச்சேர்க்கை இருந்தால் அதுக்கு எப்படி பலன் எடுக்கணும், பரிகாரம் எடுக்கணும், அதில் எந்தெந்த மெத்தட்ஸில் அதுக்கு பலன் பார்க்கலாம். இப்போ சொன்ன மாதிரி ஆன்மீக பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், அதுக்கப்புறமேல் வந்து வாழ்வியல் பரிகாரம், இது எல்லாமே அடங்கிய ஒரு சப்ஜெக்டாக இந்த வகுப்பை சொல்லிக் கொடுக்க போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கலாம்.
சரி.
நன்றி.
நன்றி, வணக்கம்.